வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஆஸ்திரேலியா வர்சஸ் AFGHANISTAN அந்த மேட்ச் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாக இருந்தது. ஏன்னா உங்களுக்கு வந்து AFGHANISTAN வந்து இங்கிலாந்தை பீட் பண்ணி இங்கிலாந்து செமிஃபைனல்ஸ் வர முடியாமல் எலிமினேட் ஆகி போயிடுச்சு. ஸோ அதனால் AFGHANISTAN மேலே ஒரு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இன்றைக்கி ஆஸ்திரேலியா மேட்ச் எப்படி இருக்கும்னு சொல்லி எல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்போட காத்திருந்தோம். அதே மாதிரி வந்து லாகூரில் வந்து ஆஸ்திரேலியா வர்சஸ் AFGHANISTAN மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக, யார் தோக்குறாங்களோ அவங்க வந்து டோர்னமெண்ட் விட்டு போயிடுவாங்க, எலிமினேட்டட் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆஸ்திரேலியா வந்து மூணு பாயிண்ட்டு, AFGHANISTAN ரெண்டு பாயிண்ட்டு. ஸோ யார் ஜெயித்தாலும் ஆஸ்திரேலியா ஜெயிச்சா அஞ்சு பாயிண்ட் ஆகிடும். இதுக்கு வந்து ரெண்டு பாயிண்ட் தான் இருக்கும், அவுட் ஆகி போயிடும். இல்லை AFGHANISTAN ஜெயிச்சா நாலு பாயிண்ட் ஆகிடும், ஆஸ்திரேலியா வந்து மூணு பாயிண்ட் தான். ஸோ அதில் போயிடும். ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா வந்து நெட் ரன் ரேட் வந்து ஜாஸ்தியாக இருந்தது, ப்ளஸில் இருந்தது. அதனால் அது இருக்கும் கண்டிப்பாக. ஸோ இப்படி சுச்சுவேஷனில் தான் போனாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து AFGHANISTAN வந்து ஷாஹிடி வந்து கேப்டன் வந்து டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு பேட்டிங் சொல்லிட்டாரு. பேட்டிங் வந்து ஓப்பனிங் வந்து இவர் வந்தார், செடிகுல்லா அட்டலும் இவரும் குர்பாஸும் வந்தாங்க. வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குர்பாஸ் நல்லாவே விளையாடுவார். அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக வந்து ஜீரோலேயே டக் அவுட் ஆகிட்டார். ஸ்பென்சர் ஜான்சன் வந்து விக்கெட் எடுத்துட்டார். ஸோ ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா ஆர்வம் வந்து குர்பாஸ் நல்ல ஒரு பேட்ஸ்மேன், அவரே போயிட்டாரு. என்ன ஸ்கோர் சொல்லி ரொம்ப இதாக இருந்தது. அப்புறம் அவர் போனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் எப்படின்னா இப்ராஹிம் ஜத்ரான் வந்தார். அவர் லாஸ்ட் டைம் வந்து ஒன் செவன்ட்டி செவன் ரன்ஸ் எடுத்திருந்தார்ல. ஸோ அவர் வந்தார். ஸோ அவரும் செடிகுல்லா அட்டலும் வந்து நல்லா விளையாண்டாங்க. ஸோ பார்ட்னர்ஷிப் வந்து ஃபிஃப்டி ரன்ஸ் வந்தது. சரி நல்லா விளையாடுறாங்க, ரன் நிறையா வரும் அப்படி எதிர்பார்க்குற சமயத்தில் ஜத்ரான் வந்து அவுட் ஆகிட்டார். அவர் அவுட் ஆனோடனே இவர் மட்டும் இருந்தார், செடிகுல்லா அட்டல் மட்டும் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஷா வந்தார். ஷாவும் அவுட் ஆகிட்டார். ஒரு ஆறு ரன் என்னமோ அவுட் ஆகிட்டார். ஸோ இவர் மட்டும் செடிகுல்லா அட்டல் மட்டும் இருந்தாங்க. ஒன் பை ஒன்னாக வராங்க. வரவங்கெல்லாம் அவுட் ஆகிட்டாங்க. நைபு, நபி இப்படிலாம் வந்தப்போ கேப்டன் ஷாஹிடி எல்லாம் வந்து அவுட் ஆகிட்டாங்க. அவுட் ஆகிறப்ப இவர் மட்டும் இருந்துட்டு இருந்தார். ஸோ இவர் செடிகுல்லா அட்டல் வந்து செஞ்சுரி போடுவார் அப்படி எதிர்பார்ப்பு இருந்தது. அப்புறம் வந்து ஒமர்சாய் வந்தார். ரெண்டு பேரும் விளையாடுறப்ப ஆனால் எயிட்டி ஃபைவ் ரன்ஸில் வந்து அவுட் ஆகிட்டார் செடிகுல்லா அட்டல். அப்புறம் ஒமர்சாய் மட்டும் ஒன் மேன் ஷோ மாதிரி அவர் ஒருத்தர் மட்டும் இருந்து போராடி விளையாண்டு ஒரு சிக்ஸ்டி செவன் ரன்ஸ் எடுத்தாருங்க. எடுத்து மற்றவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் ரன்ல அவுட் ஆகிட்டாங்க. ஸோ வந்து டூ செவன்ட்டி த்ரீ எடுத்தாங்க AFGHANISTAN. ஸோ அது நல்ல டோட்டல் தான். ஏன்னா பாகிஸ்தான்லாம் டூ ஃபார்ட்டி சொச்சம் தான் எடுத்திருந்தாங்க. அப்படி இப்போ AFGHANISTAN வந்து ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக வந்து டூ செவன்ட்டி த்ரீங்கிறது ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் தான் எடுத்திருந்தாங்க. எடுத்துட்டு அவங்களுக்கு வந்து டூ செவன்ட்டி ஃபோர் ஆஸ்திரேலியாவுக்கு டார்கெட் வச்சாங்க. சரி அவங்க வந்து இவங்க பவுலர்ஸ் நல்லா இருக்கிறாங்களா எப்படி இருக்கும் ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி அவங்க விளையாட ஆரம்பித்தாங்க. டிராவிஸ் ஹெட்டும் மேத்யூ ஷார்ட் தான் இன்னிங்ஸ் ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணி ரெண்டு பேருமே நல்லா அடிக்க ஆரம்பித்தாங்க. ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்து ஓவரில் ரெண்டு பேர் கேட்சும் மிஸ் ஆச்சுங்க. எப்படின்னா ஃபரூக்கி போடுறப்ப அதில் வந்து டிராவிஸ் ஹெட்டோட ஆறு ரன் இருக்கிறப்ப அவருடைய கேட்சை வந்து ரஷீத் கான் விட்டுட்டார்.
யோசிச்சு பாருங்க, டிராவிஸ் ஹெட் எப்படி அடிப்பாரு? பயங்கரமா அடிக்கக்கூடியவரு. செட்டில் ஆயிட்டாருன்னா, அவர் ஒரு ஆறு ரன் இருக்கிறப்ப ஃபரூக்கி போட்ட பால்ல கேட்ச் வந்து அது ரஷீத் கான் மிஸ் பண்ணவே மாட்டாரு. அது மிஸ் பண்ணிட்டார், விட்டுட்டார். விட்டோன்னே எப்ப என்ன ஞாபகம் வந்து உடனே two thousand twenty three world cup தான் ஞாபகம் வந்தது. அப்போ வந்து ரொம்ப வந்து விக்கெட்ஸ்லாம் போய் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலாக சிச்சுவேஷன்ல இருந்த சமயத்தில் மேக்ஸ்வெல் வந்து அடிக்கிறப்ப அதை வந்து நூர் அகமது வந்து ஒரு கேட்ச் விட்டார். அந்த கேட்ச் விட்டதுக்கோட பலன் வந்து அவர் டபுள் செஞ்சுரி போட்டு ஆஸ்திரேலியா ஜெயிச்சு இவங்க டோர்னமெண்ட்டை விட்டே போயிட்டாங்க AFGHANISTAN. அது மாதிரி ஒரு நிலைமை. ஸோ அந்த ஞாபகம் தான் எல்லாருக்குமே வந்தது. ஆஹா, கேட்சை விட்டுட்டோமே, திருப்பி அதே மாதிரி வந்து வரப்போதோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்க சமயத்தில் அதே மாதிரி தான் இவரும் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிட்டார். அதே மாதிரி வந்து மேத்யூ ஷார்ட்டோட இதை வந்து ஒமர்சாய் போடுறப்ப அதையும் வந்து ஒரு கேட்ச் மிஸ் பண்ணிட்டாங்க அவர் பத்தொம்பது ரன்ல. ஆனால் அவர் இருபது ரன்ல அவுட் ஆயிட்டார், ஒமர்சாய் பால்லே அவுட் ஆயிட்டாரு. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஹெட் வந்து நல்லா அடிக்க ஆரம்பிச்சு ஃபிஃப்டி போட்டார். ஃபிஃப்டி போட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்மித் வந்தாங்க. ரெண்டு பேரும் விளையாடுறப்ப டுவெல் பாயிண்ட் ஃபைவ் ஓவர்ஸில் வந்து ஒன் not nine எடுத்தாங்க. எடுக்கிறப்ப மழை வந்துச்சுங்க. மழை வந்துட்டு மழை நிற்கும்னு பார்த்தா மழை நிற்கவே இல்லை. ஸோ வந்து மேட்ச் வந்து அபேண்டட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு டீமுக்கு வந்து ஒவ்வொரு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் இப்போ பாகிஸ்தான் சாரி ஆஸ்திரேலியா வந்து ஃபோர் பாயிண்ட்ஸ் வந்துச்சு, இவங்க வந்து த்ரீ பாயிண்ட்ஸ். அதனால் வந்து ஆஸ்திரேலியா வந்து செமிஃபைனல்ஸ் போயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா மழை வராமல் இப்போ வந்து ஹெட்டு மட்டும் அந்த ஆறு ரன்னில் போகிறவர் அவுட் ஆயிருந்தாலும் கேட்ச் மிஸ் பண்ண அவுட் ஆயிருந்து அதுக்கப்புறம் வந்து மழையும் பெய்யாமல் மேட்ச் நடந்திருந்தால் என்ன வேணால் ரிசல்ட் ஆயிருக்கலாம் உங்களுக்கு கண்டிப்பாக. எப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பின்னாடி வரவங்களையும் விக்கெட் எடுத்துருக்கலாம், எடுத்து அவுட் ஆயிருக்கலாம், எது வேணால் ரிசல்ட் AFGHANISTAN ஜெயிச்சு கூட இருக்கலாம். ஸோ அது வந்து ஒரு கேட்ச் மிஸ் பண்ணது இருந்தாலும் மழை பெஞ்சு எல்லாத்தையும் கெடுத்துச்சுங்க. ஸோ மழை பெஞ்சதுனால இவங்க AFGHANISTAN வந்து செமிஃபைனல்ஸ் போக முடியல, நைன்டி நைன் பர்சன்ட் போக முடியல. ஏன்னா ஒரு பர்சன்ட் சான்ஸ் என்னென்னா சவுத் ஆஃப்ரிக்காவும் இங்கிலாந்து மேட்ச் நடக்கிறப்ப அதில் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்து கிட்டத்தட்ட இரநூறு ரன் டிஃப்ரென்ஸில் வந்து தோக்கணும். அதெல்லாம் சான்ஸே கிடையாது. இங்கிலாந்து கிட்ட வந்து இரநூறு ரன் டிஃப்ரென்ஸில் எப்படி தோக்கும்? அவ்வளோ டிஃப்ரென்ஸில் தோக்கவே முடியாது. அந்த டிஃப்ரென்ஸை தோத்துதுனா தான் உங்களுக்கு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு நெட் ரன் ரேட் குறையும். ஏன்னா இப்போ வந்து ப்ளஸ் டூ பாயிண்ட் ஃபோர் ஒன்னா ஏதோ இருக்கிறாங்க அவங்க. ஸோ இவங்கெல்லாம் மைனஸில் இருக்கிறாங்க. AFGHANISTANலாம் மைனஸ் நைனில் அப்படி இருக்குது. அப்படிங்கிறப்ப இதெல்லாம் வந்து எடுக்கவே சான்ஸே கிடையாது. ஒரு பர்சன்ட் கூட சான்ஸ் கிடையாது. அந்த சான்ஸ் வந்ததுன்னா உங்களுக்கு வந்து AFGHANISTAN வந்து செமிஃபைனல்ஸ் போகும். இல்லைன்னா வந்து ஆஸ்திரேலியா அண்டு சவுத் ஆஃப்ரிக்கா தான் செமிஃபைனல்ஸ் போயிடும். நாளைக்கு வந்து ஃபஸ்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ் யாருன்னு தெரியல. நம்ம நாளைக்கு வந்து நம்மளும் நியூசிலாந்தும் விளையாடுறோம். அதில் வந்து யார் வின் பண்ணுற வச்சு தான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ் வரும். அதுக்கப்புறம் தான் வந்து செமிஃபைனல்ஸ் யார் யார் கூட விளையாட போகிறோம்னு தெரியும். ஸோ இது வந்து ஆனால் வந்து உண்மையிலேயே வந்து இந்த AFGHANISTAN வந்து ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்ட் ஆஸ்திரேலியா வந்து டூ செவன்ட்டி த்ரீ எடுத்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, சூப்பர் பேட்டிங் தாங்க. எப்படி நல்லா அவ்வளோதான் எடுக்கிறது பெரிய விஷயம். அது மாதிரி தான் எடுத்து அவங்க வந்து இது மாதிரி வந்திருக்கிறாங்க. இந்த மழை வராமல் இருந்து ஹெட்டோட கேட்சு மிஸ் பண்ணாமல் இருந்தால் என்ன ரிசல்ட் என்ன வேணால் மாறி இருக்கலாம், உங்களுக்கு ஜெயிச்சு கூட இருக்கலாம். ஸோ அது நடக்காமல் போச்சு, அவ்வளோதான். மற்றபடி வந்து AFGHANISTANக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது தொடக்கம் தான். எப்படின்னா அவங்க வந்து செமிஃபைனல்ஸ் வர முடியாட்டி கூட நல்லா விளையாண்டுருக்காங்க. ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாகவும் டூ செவன்ட்டி த்ரீ எடுத்துக்கிறாங்க. ஸோ வந்து ஓ, இது வந்து ஒரு நல்ல ஒரு இது இம்ப்ரூவ்மெண்ட் தான். நல்லா வந்து இவங்க வந்து தப்பே சொல்ல முடியாது. இந்த அளவு அவங்க விளையாண்டது ரொம்ப வந்து பெருமையா தான் இருக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு கண்டிப்பா ஒரு சல்யூட் தாங்க. அவ்வளோ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். இன்னும் போக போக வந்து இன்னும் நல்லா வந்து அ எப்படி விளையாடுவா, கண்டிப்பா நல்லா இம்ப்ரூவ் பண்ணி நல்லா விளையாடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. ஸோ அதான். ஏன்னா ரஷீத் கான் அந்த கேட்ச மிஸ் பண்ணது தான் எப்படின்னு சொல்லி ஆச்சரியமா இருக்கு. அடுத்தது இப்ப நாளைக்கு நம்மளும் வந்து நியூசிலாந்து, ஏன்னா நம்ம வந்து ரெண்டு விக்டரி ரெண்டு டே ரெண்டு ஜெயிச்சிருக்கோம் நம்ம. நான்கு பாயிண்ட்ஸ்ல இருக்கோம். நியூசிலாந்து நான்கு பாயிண்ட்ஸ்ல இருக்கு. ஸோ நாளைக்கு நம்மளுக்கும் நியூசிலாந்துக்கும் நடந்து, அதுல வந்து யார் ஜெயிக்கிறோமோ, அதுல தான் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ், செகண்ட் பிளேஸ் தெரியும். அது ரொம்ப எதிர்ப்பா ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கு நாளைக்கு சண்டே. அ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து செமிஃபைனல்ஸ் பத்தி நம்ம பார்க்கலாம். அதான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.